அந்த எண்ணங்களோடு நீங்கள் வாழ்ந்து அதை பற்றியே யோசிக்கும் போது உங்களுக்கு ஆழ்ந்த தூக்கம் என்பது வராமல் இருக்கிறது. நீங்கள் ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடியே உணவு எடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்க படுக்க போங்க, கண்டிப்பா நல்ல உறக்கம் என்பது வரும். அரை மணி நேரம் என்ன செய்றீங்க, உங்க 2 கைகளையும் நல்லா இது போல கொஞ்ச நேரம் இப்படியே தேய்ங்க. வெள்ளி செவ்வாய்க்கிழமையில எந்த பொருட்களையும் கொடுக்க கூடாதுன்னு சொல்லி இன்னைக்கு நிறைய பேர் சொல்றாங்க. பெண்களை பார்த்து தான் மங்களகரமா இருக்கா, மங்களகரமான பெண்ணு சொல்றாங்க, ஆண்களை யாரும் சொல்றதில்ல. இன்னைக்கு பல பேருடைய பிரச்சனை என்னன்னா, நான் நைட்டு படுத்தா எனக்கு தூக்கம் வர மாட்டேங்குது, ஆழ்ந்த தூக்கம் இல்லை, நிறைய எண்ணங்கள் ஓடிக்கிட்டே இருக்கு, மனச்சிதறல்கள் ஏற்படுதுன்னு. இது உளவியல் சார்ந்த விஷயம். மனம் என்ன செய்யும், நீங்க எதை எதையெல்லாம் பார்க்குறீங்களோ அது எல்லாத்தையும் தனக்குள்ள பதிவு செய்து வைத்துக் கொள்ளும். அந்த பதிவு செய்து வைத்துக் கொள்ளதை கான்சியஸ் மைண்ட், சப்கான்சியஸ் மைண்ட் சொல்லுவாங்க. அது என்ன செய்யும், சப்கான்சியஸ் மைண்ட்ல ரிஜிஸ்டர் ஆகி கிடக்கும். அப்ப நீங்க தூங்கும் போது என்ன செய்யும், அந்த சப்கான்சியஸ் மைண்ட் நீங்க எதை எதெல்லாம் பார்த்தீங்க, எதை எதெல்லாம் யோசிச்சீங்களோ அதை மறுபடியும் உங்களுக்கு ரிப்ளை பண்ணும், ரிப்பீட் பண்ணும். அந்த ரிப்பீட் பண்ணும்போது நீங்க என்னன்னா அதை அந்த எண்ணங்களை நினைத்து அந்த எண்ணங்களோடு நீங்கள் வாழ்ந்து அதை பற்றியே யோசிக்கும் போது உங்களுக்கு ஆழ்ந்த தூக்கம் என்பது வராமல் இருக்கிறது. அது ஒரு காரணம். ரெண்டாவது ஒரு காரணம், நம்ம எடுத்துக்கக்கூடிய உணவுப் பொருட்கள். அதிகப்படியான உடல் உஷ்ணத்தை உண்டு செய்யக்கூடிய உணவுப் பொருட்கள், சீக்கிரம் செரிக்காம லேட்டா செரிக்கக்கூடிய உணவுப் பொருட்களை எடுக்கிறனாலையும் இரவுல நமக்கு நல்ல தூக்கம் என்கிறது வராம இருக்கு. அந்த உணவுகளை நீங்கள் முடிந்தவரை காலையில 8 மணி 7:30 மணிக்கு எடுத்துக்கணும், மதியம் 1-2 மணிக்கு எடுத்துக்கணும். அதே போல அதிகபட்சம் ஒரு 7 மணிலேருந்து 8 மணிக்குள்ள நீங்க உணவுகளை எடுத்து விட்டு நீங்கள் ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடியே உணவு எடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்க படுக்க போங்க, கண்டிப்பா நல்ல உறக்கம் என்பது வரும். இன்னும் சொல்ல போனா பாத்தீங்கன்னா, நல்ல கொரட்டை வருது, எனக்கு திடீர்னு நல்லா தூங்குறேன், திடீர்னு ஒரு விழிப்பு நிலை வந்துருதுன்னு சொல்றாங்க. அதற்கு காரணம் என்னன்னா, உங்கள் உடல் வந்து வாதம், பித்தம், கபம்னு மூன்றா இருக்கு. சில பேருக்கு வாத பித்தமா இருக்கும், சில பேருக்கு பித்தமா இருக்கும், கப உடம்பா இருக்கும். அப்ப அந்த உடலுக்கு ஏற்றாறு போல உங்களுடைய உணவுப் பொருட்களை நீங்க மாற்றும் போது உங்களுக்கு ஆழ்ந்த உறக்கம் வரும். இன்னும் சொல்ல போனா, நீங்கள் உறங்குவதற்கு முன் ஒரு அரை மணி நேரம் என்ன செய்றீங்க, உங்க 2 கைகளையும் நல்லா இது போல கொஞ்ச நேரம் இப்படியே தேய்ங்க. தேய்ச்சிட்டு உங்க 2 கைகளையும் விலக்கி உங்களுடைய 2 கைகளை மறுபடியும் நீங்க நெருக்க கொண்டு வரும்போது பாத்தீங்கன்னா இந்த 2 கைகளுக்கு இடையில ஒரு காந்த விசை ஒண்ணு உருவாகும். அது போல நீங்க இந்த கைகளை இப்படி உராய்ந்து கையை எடுத்து இந்த மாதிரி கொஞ்ச நேரம் செய்து விட்டு அந்த கையை எடுத்து உங்களுடைய கண்களோடு அப்படியே ஒரு 9 முறை இப்படி செய்து விட்டு நீங்கள் 10 நிமிஷம் அமைதியா உட்காருங்க. எதை பற்றியும் சிந்திக்காம உட்கார்ந்துட்டு அதுக்கப்புறம் நீங்க உறங்க போங்க. ஆழ்ந்த உறக்கம் வரும். தேவையில்லாத கனவுகளும் தேவையில்லாத எண்ணங்களால உங்களுடைய தூக்கம் என்பது கெடாது. அதே போல காலையில எழுந்திருச்ச உடனே இதே போல உங்க 2 கைகளையும் உரைச்சு தேய்ச்சி இதே போல செய்து உங்க கைகளை நீங்கள் பார்த்து உங்களுடைய கண்களை இது போல ஒரு 5 முறை செய்து விட்டு நீங்க கட்டிலேருந்து எழுந்துறீங்க. கண்டிப்பா அன்றைய தினம் உங்களுக்கு ரொம்ப சுறுசுறுப்பாகவும் எனர்ஜெட்டிக்காகவும் இருக்கும். பொதுவா வெள்ளி செவ்வாய் கிழமைகள்ல பணம் கொடுக்காதீங்க. அது மட்டும் இல்லாத வெள்ளி செவ்வாய்க்கிழமையில எந்த பொருட்களையும் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி இன்னைக்கு நிறைய பேர் சொல்றாங்க. காரணம் என்ன அப்படிங்கும்போது, செவ்வாய்க்கிழமைங்கிறது மங்கள வாரம்னு சொல்லுவாங்க, வெள்ளிக்கிழமை அப்படிங்கும்போது சுக்கிரவாரம் சொல்லுவாங்க. செவ்வாய் வெள்ளிங்கிறது 2 நாளும் மங்களமான ஒரு தினம். நாட்கள்லேயே இந்த 7 நாட்கள்ல செவ்வாய்க்கும் வெள்ளியும் மங்களங்களை உண்டாக்கக்கூடிய தினம். பொதுவா நம்மளுடைய சம்பிரதாயத்துல மங்களம் மங்களகரமான விஷயம்னாலே முதல்ல நம்ம சொல்ல போறது யாருன்னா பெண்களை தான். பெண்களை பார்த்து தான் மங்களகரமா இருக்கா, மங்களகரமான பெண்ணு சொல்றோம், ஆண்களை யாரும் சொல்றதில்ல. அப்ப அந்த செவ்வாயும் வெள்ளியும் மங்களகரமான நாள் என்பதால் அன்றைக்கு நீங்கள் எதையாவது ஒரு பணத்தை கொடுக்கறனால உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய மங்களங்களை, செல்வங்களை, வீட்டுக்கு வந்த மகாலட்சுமிய, உங்களுடைய பெண்ணை அதாவது கொடுக்கிறது. அதாவது பொதுவா ஒரு வீட்டுக்கு ஆண் போறத வந்து ஒரு இதுன்னு சொல்ல மாட்டாங்க, அதிர்ஷ்டம்னு. ஒரு பொண்ணு வீட்டுக்குள்ள போனாதான் அந்த பொண்ணு வந்த நேரம்னு சொல்லுவாங்க, அதிர்ஷ்டம்னு சொல்லுவாங்க. அப்ப நீங்கள் தன்னுடைய அதிர்ஷ்டத்தை கொடுப்பதாக அந்த நாட்களை அவங்க சொல்லி அன்னைக்கு கொடுக்க வேண்டாம்னு சொல்றாங்களே தவிர, இதற்கும் கொடுக்கலாமா வேண்டாமா அப்படின்னு நீங்க யோசிச்சீங்கன்னா, நீங்க ஹாஸ்பிட்டல் போறீங்க, உடம்பு முடியலன்னா அது மாதிரியான விஷயங்களை செஞ்சுதான் ஆகணும். தேவைக்கு நாம் சில தளர்வுகள் செய்துதான் ஆக வேண்டும். பொதுவா கொடுக்கலாமா வேண்டாமானா உங்களுடைய சூழலை பொறுத்து அதை முடிவு பண்ணுங்க. ஆனா உங்க வாழ்க்கையில என் வீட்டுல வந்து செல்வமே சேரல, லட்சுமி கடாட்சமே இல்லை, நாங்க பணம் சம்பாதிக்கிறேன், சேமிச்சு வைக்கவே முடியலன்னு சொல்லி நிறைய பேர் வருத்தப்படுறாங்க. வெள்ளிக்கிழமை, அதாவது வளர்பிறை வெள்ளிக்கிழமை அன்று நீங்க என்ன செய்றீங்க, கரெக்டா மதியம் 1 to 2 சுக்கிர ஓரையில நீங்க கடையிலேருந்து ஒரு வெள்ளி பொருள் வாங்கி வீட்டில் உங்களுடைய சுவாமி அறையில வச்சு பூஜை பண்ணி உங்களுடைய பணப்பெட்டியிலையோ அல்லது பூஜை அறையிலையோ அல்லது பீரோலையோ நீங்க வைங்க. கண்டிப்பா உங்க வீட்டில் செல்வம் பெறும், பண சேமிப்புங்கிறது கண்டிப்பா உருவாகும். நன்றி.